ஆஹா.
அவனுடைய பற்களை அண்ணாவே என்னுடைய அண்ணாவே முல்லையாக எடுத்துக்கொண்டு
எடுத்துக்கொண்டு பற்களை அண்ணாவே கேளுமையா அண்ணாவே முல்லையாக எடுத்துக்கொண்டு.
என் தலையிலே மல்லிப்பூ சூடப்போகின்ற அவனுடைய பற்களை அண்ணா, அவன் குடலை அண்ணாவே என்னுடைய அண்ணாவே கத்திக்கையாக எடுத்துக்கொண்டு கொட்டுங்கடா.
ஆஹா. ஆஹா.
குங்குமம் இருக்கா படுறா,
குங்குமம் குங்குமம் இருந்தா கொஞ்சம் எடுத்துருவாங்கண்ணா.
குங்குமம் வைக்கணும்.
ஒண்ணுமே இல்ல.
என்ன வர வர கூட்டம் அங்க இருந்துச்சு, வர வர முன்னாடி போயிட்டு
இல்ல இருக்கா? அதை பாரு, அதை பாரு, அதை பாரு, ஒழுங்கு உள்ள போய் பாரு.
உள்ள போடா போடா.
அவன் உதிர்ந்த ரத்தத்தை அண்ணாவே என்னுடைய அண்ணாவே பொட்டாக எடுத்துக்கொண்டு
பொட்டாகவே எடுத்துக்கொண்டு
மார்பெலும்பு அண்ணாவே என்னுடைய அண்ணாவே மார்பெலும்பு அண்ணாவே என்னுடைய அண்ணாவே நான் சீப்பாக எடுத்துக்கொண்டே
சீப்பாகவே எடுத்துக்கொண்டு.
அவன் முழங்கெலும்பை ஊருகளியாகவும் அவனுடைய ரத்தத்தை எண்ணெயாகவும் ரத்தத்தை எண்ணெயாகவும் தடவி கொண்டான்.
ஆஹா. எண்ணெயாகவும் ஆஹா.
அவனுடைய எல்லா அவயங்களையும் எடுத்து கொண்ட இப்பொழுதே அந்த பொல்லாத 18ஆம் நாள் சண்டையிலே யாரன்னா அந்த பொல்லாத களம் யாருடைய களம் அண்ணா இது?
ஆஹா. ஆஹா. அம்மா
இதுதான் உன்னை வலது தொடையில் அமர்த்த வைக்க சொன்ன அந்த துரியோதனுடைய அந்த படுகளமானதோ இதுதான் வலது தொடையில் அமர சொன்ன துரியோதனுடைய படுகளம்.
ஆஹா. துரியோதனன் படுகளம் அம்மா.
அப்படி வச்சுக்க, ஒரு தாம்பலம் தான் வச்சுங்க. என்ன எங்க பீமாங்க? பீமா அந்த அவன் நெஞ்ச போய் விட, அவன் நெஞ்ச விட முதல்ல நெஞ்ச விட. அப்படியே இதுதான் அந்த துரியோதனுடைய படுகளமா? தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனோடா?
தேவாதி தேவனே, நான் என்ன செய்வேனேடா?
நான் என்ன நான் என்ன தேவாதி தேவாதி தேவாதி.
செய்வேனேடா, செய்வேனேடா தேவனே, தேவனே.
அண்ணா இவன் தானே இந்த பொல்லாதவன் தானே சொன்னான். அவன் மனைவி அமரக்கூடிய வலது தொடையை முடிச்சு வச்சிருக்காரு பாத்தீங்களா? வலது தொடைய முடிச்சு வச்சுட்டாரு பாத்தீங்களா?
ஆமா.
இப்பொழுதே எங்க இதோ இந்த மார்பகத்தில் அமர்ந்து இதோ விழுந்து கிடக்கின்ற இந்த கூந்தலை முடிக்க போகின்றேன் அண்ணா. விழுந்து கிடக்கின்ற இந்த கூந்தலை முடிக்க போகின்றேன் அண்ணா. இவனுடைய மார்பகத்தில் அமர்ந்து பீமா குறுக்க வாங்க.
இப்படி மட்டும் கொடுங்க மைக்க. இப்படி திரும்பி நில்லுங்க. பாஞ்சாலி
பங்காளி, ஒருபோதும்
துரியனுடைய மார்பகத்திலே அமர்ந்து விரித்த கூந்தலை முடிக்க விட மாட்டேன்.
திருடு மாவட்டத்திலே அமர்ந்து விரிந்த கூந்தலை முடிக்க விட மாட்டேன்.
ஏனென்றால் தர்மனுடைய மார்பகம் துரியனுடைய மார்பகம் அதனால விட மாட்டேன்.
ஏனென்றால் தர்மமும் மாறுமும் திருவ ஒண்ணுதான், விட மாட்டேன்.
ஏ மைதுனா, இது நியாயமா? இது நியாயமா?
ஆ ஓ
மைதுனா, இந்த நபரியான கூந்தலை பிடிக்கலையா? விட மாட்டேன் ஐயா. செவுரு வச்சு அடைச்ச மாதிரி நிக்கிறீங்களா? இப்ப நான் எப்படி ஐயா போய் தாண்டி முடிக்க முடியும்?
விட மாட்டேன், விட மாட்டேன், முடியாது.
ஐயா, அவனுடைய மார்பகத்தில் அமர்ந்து இப்படி கூந்தலை பிடிக்கணும் முடியா?
ஓ முடியாது.
பதகு வச்சு அடைச்ச மாதிரி நிக்குது. அதை தாண்டி என்னால முடியுமா? அண்ணா, பங்காளி ஒன்றானா
ஏ மைக்க, ஏ மைக்க அங்க விடுங்கடா.
தனியானே. அண்ணா, என்னண்ணா சொல்றீங்க? அரசன் மார்பை விட அத்தி பலகை சிறந்தது, அதன் மேலே நின்று கூந்தலை முடிக்கின்றேன். அண்ணா, அண்ணா இப்படி இப்படி நேரா போடுங்க. இப்படி ரொட்டேட் ரொட்டேட் பண்ணு.
முன்னாடி இடம் பிடிக்கிறது உட்காந்து கூப்பிடுறா.